ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் மாலாஷான். நீங்கள் எல்லோரும் என் சேனல் பார்த்துட்ருக்கீங்கன்னு தெரியும். நிறைய பேர் என்கிட்ட ப்ராடக்ட்ஸ் வாங்கி பெனிஃபிட்டாக இருக்காங்க. என்னோடய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் டீட்டெயில்ஸும் உங்களுக்கு வந்து ஆன்மீக tips, beauty tips, health tips எல்லா டிப்ஸும் நீங்கள் வந்து இதில் ஃப்ரீ டிப்ஸ் நிறையா போட்டிருக்கேன். நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் பார்த்துட்டு அதனால் பலனடைங்க. உங்களுக்கு வந்து நல்லது நடக்கணுங்கிறதுக்காக தான் எந்த விதமான கெடுதலான தகவலையும் நாங்கள் கொடுக்கல. எல்லாமே எல்லாம் ப நம்ம முன்னோர்கள் செஞ்சிருந்த எல்லா இதுத்தையும் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நான் வந்து கல்லுப்பு பற்றி சொல்கிறேன். இப்போ வந்து நீங்கள் பாருங்கள், இது கல்லுப்பு. இந்த பாருங்கள், இந்த மாதிரி கல்லுப்பு, சாதாரண கல்லுப்பு தான் இது. வந்து உங்களுக்கு தெரியும். இப்போ இருக்கிற பசங்களுக்கு அது அப்படின்னா என்னன்னு கேட்குறாங்க. அதனால தான் இப்போ காமிச்சேன். இந்த கல்லுப்பை வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து குமிச்சு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா, நம்ம வீட்டில் வந்து என்ட்ரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து எதிரிலேருந்து வரும்போது அந்த இடத்துல வச்சுடுங்க. ஸோ வெளியிலேருந்து யார் வந்தாலுமே அவங்க மனசில் இருக்கிற அந்த தீய இதை வந்து அது நம்மளை அட்டாக் பண்ணாது. ரெண்டாவது வந்துட்டு உங்களுக்கு வந்து கண் திருஷ்டி படாது. ஸோ வீட்டில் வந்து அந்த இடத்துல எதிர்க்க இருக்கிறது நல்லது. அடுத்தது ரெண்டாவது இதோட உபயோகம் வந்து நான் வந்து இதோட முன்னாடி இதில் கூட சொல்லியிருக்கேன். கல்லுப்பு வந்து தண்ணியில் போட்டுட்டு அதோட அந்த மஞ்சள், பசுமாட்டோட அந்த ஏறு இது இருக்குல்ல, வரட்டிலேருந்து ஒரு பீஸு எல்லாத்தையும் போட்டு நம்ம வீட்டில் தெளிக்கும் போது தீய சக்திகள்லாம் விலகிறது. அது ஒன்று. அது நெகட்டிவ் எனர்ஜி போய் பாசிட்டிவ் எனர்ஜி வரும். அதோடு இல்லாமல் இந்த உப்பு இருக்குது பார்த்திங்களா, ஒன்றுமே இல்லைன்னா கூட இந்த உப்பை வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு சண்டேவை தவிர மீதி நாளெல்லாம் நீங்கள் தண்ணியில் போட்டு வீடு துடைக்கிறதுக்கு உபயோகிச்சுக்கலாம். அடுத்தது வந்து இந்த உப்பு வந்து கொஞ்சம் எடுத்து நீங்கள் பாத்ரூமில் வச்சுக்கோங்க. நீங்கள் எப்போ வந்து வீட்டில் வந்து குளிக்கிறதா இருந்தாலும் கொஞ்சம் வந்து அந்த கல்லுப்பை வந்து அந்த இதில் கரைச்சிட்டு தண்ணியில் கரைச்சிட்டு குளிங்க. நீங்கள் அன்றைக்கி மொத்தம் நீங்கள் வெளியில் போய் எடுத்துகிட்டு வந்த நெகட்டிவ் எல்லாம் அது அப்படியே போயிடும் உங்களுக்கு. அந்த குளிக்கிற தண்ணியில் நிறையா போடணும்னு அவசியம் இல்லை, கொஞ்சம் போட்டால் போதும். அது கூட வந்து கல்லுப்பை ரெண்டு கையில் வச்சுட்டு மடியில் ஒரு பேப்பர் போட்டு ரெண்டு கையில் வச்சுட்டு சப்பலாம் போட்டுட்டு உட்காந்துட்டு கிழக்கு பார்த்து உட்காந்துட்டு நீங்கள் என்ன வந்து வேண்டிக்கிறீங்களோ அது நடக்கும். அதுக்கிட்ட நீங்கள் பேசணும். பேசுனீங்கன்னா அது கையில் வச்சுட்டு நீங்கள் வந்து பேசுங்க. இந்த மாதிரி எனக்கு வந்து இவ்வளோ பெரிய வீடு கட்டணும், இது பண்ணணும், என்ன பண்ணணும், அதாவது உங்களுக்கு தெரியும் உங்களுடைய லிமிட் என்னென்னு, என்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் எதாவது தடங்களாக இருக்கும், அந்த தடங்களெல்லாம் அதை போக்கிடும். வச்சுட்டு நீங்கள் இப்போ இப்படி கையில் வச்சுக்கோங்க, மடியில் வச்சுக்கோங்க, கையை பேப்பர் போட்டுக்கோங்க, மடியில் வச்சுட்டு நீங்கள் பேசுங்க. எல்லாமே வீட்டில் யாராவது உங்களோட சண்டை போட்டே இருக்காங்க, இவங்க என்னோட சண்டை போடாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணுங்கள். இதெல்லாம் நடக்கும். அப்புறம் இந்த கல்லை உப்பை எடுத்துகிட்டு ஓடுற தண்ணியில் போட்டுருங்க. இது வந்து கல்லுப்போட பலன். இது வந்து உங்களுக்கு எல்லா விதமான நெகட்டிவையும் கல்லுப்பு வந்து நீக்கிடும். ஃப்ரைடே ஃப்ரைடே வந்து நீங்கள் பக்கத்தில் இருக்கிற மளிகை கடையிலேருந்து ஒரு பேக்கெட் கல்லுப்பை வீட்டுக்கு உள்ளே கொண்டு வந்துடுங்க. அது வந்து மகாலட்சுமியோட அருள் கிடைக்கிறதுக்கு ரொம்ப உபயோகப்படும். இப்போ வந்து உங்களுக்கு கல்லுப்போட இது வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இன்னும் நிறைய விஷயங்கள் கல்லுப்பை பற்றி இருக்குது. நான் அது அப்புறம் அடுத்த இதில் வந்து உங்களுக்கு எபிசோடில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய phone number nine two four eight zero six double eight double nine. நன்றி, வணக்கம்.